அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரம்யா. இன்றைக்கி நாம் விக்ரமாதித்யன் கதைகள் தான் பார்க்க போகிறோம். எனக்கு ரொம்ப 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 பிடிச்ச ஸ்டோரி. உங்களுக்கும் பிடிக்கும்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி கதை சொல்லிட்டு வரேன், ஓகேவா? அது போக இதுக்குள்ளே நிறைய கதைக்குள் கதையெல்லாம் பார்த்தீங்கன்னா விக்ரமாதித்யன் ஸ்டோரியில் வரும். இப்போ நான் one part of the story சொல்லிடுறேன். விக்ரமாதித்யனுக்கு வேதாளம் கூறிய கதைகள் வந்து நான் அதை அடுத்த இதில் போடுறேன், ஓகேவா? இப்போ வந்து விக்ரமாதித்யனை பற்றி பதுமைகள் கூறிய கதைகளை தான் நான் உங்ககிட்ட இப்போ ஷேர் பண்ணிக்க போகிறேன். சரி, கதைக்குள்ளே போகலாம். முன்னொரு காலத்தில் உஜ்ஜயினி அப்படிங்கிற ஒரு நாட்டை போஜராஜன் அப்படிங்கிற மன்னன் வந்து நல்ல சீரும் சிறப்பாக ஆண்டுக்கிட்டு வராரு, ஓகேவா? அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க அவரோட நாட்டுக்குள்ளே காட்டிலேருந்து நிறைய கொடிய மிருகங்கள்லாம் வந்து மனிதர்களை அடித்து சாப்பிட ஆரம்பிச்சிச்சு. அவங்க வந்து நைட் ஆனால் அவங்களால வெளியே வர முடியல. ஒரு மாலை நேரத்தில், அதாவது விலங்குகளுக்கு பசி எடுத்தால் அவங்க விலங்குகளுக்கு விலங்குகளே அடித்து சாப்பிட்றத விட்டுட்டு ஊருக்குள்ளே வந்து அட்டூழியம் பண்ண ஆரம்பிச்சிச்சு. இதை வந்து மக்கள் வந்து அந்த போஜராஜனுங்கிற மன்னன்ட்டு போய் சொல்கிறாங்க. சரி, நாங்கள் பார்த்துக்குறோம்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்கன்னா அவரோட படையெல்லாம் கூட்டிட்டு அன்னைக்கு நைட்டே என்ன பண்ணுறாரு, காட்டுக்குள்ளே போகிறாரு. போய் அங்கே இருக்கிற கொடிய மிருகங்கள், அதாவது மனிதர்களை தாக்கி மாமிசம் திங்கிற விலங்குகளை பார்த்தீங்களா, அந்த விலங்குகளையாக பார்த்து குறி வச்சு அதை எல்லாத்தையுமே அவர் வந்து கொன்னுடுறாரு. கொன்னுட்டு அடுத்த நாள் விடியுது. டயர்டாக ஒரு நாள் அதோட நாட்டுக்கு வந்து அரண்மனைக்கு வந்து திரும்பிட்டு இருக்காரு. அப்போ வர வழியில் ஒரு செழிப்பான ஒரு தோட்டம் பார்க்குறாரு. அந்த தோட்டத்தில் வந்து பரண் கட்டி, அதாவது அந்த காலத்தில் அந்த காவல் பார்க்க என்ன பண்ணுவாங்கன்னா, நல்லா மரம் தட்டிலாம் வச்சு கோபுரம் மாதிரி கட்டி பரண் மாதிரி கட்டி அது மேலே உட்காந்துக்கிட்டு தோட்டத்தை அப்படியே சுற்றி பார்த்துட்ருப்பாங்க, காவல் காத்துட்ருப்பாங்க. அப்படி அந்த தோட்டக்காரன் வந்து அதில் உட்காந்து காவல் காத்துட்ருக்கதான் மன்னர் வந்து கவனிக்கிறாரு. மன்னரை பார்த்து அவன் என்ன பண்ணுறான்னா அங்கேருந்து இறங்கி வாரான். இறங்கி வந்தவன், நீங்கள் தான் ரொம்ப களைப்பாக இருக்கீங்க, கண்டிப்பாக நீங்கள் தோட்டத்துக்குள்ளே வந்து பழங்கள் தானியங்கள் இதெல்லாம் நீங்கள் சாப்பிட்டுட்டு தான் போகணுன்னு சொல்லி அவங்கள வலுக்கட்டாயப்படுத்தி தோட்டத்துக்குள்ளே இழுத்துட்டு வரான். வந்து அவங்களுக்கு பழங்கள்லாம் பறித்து கொடுக்குறான். என்ன பண்ணுறாங்க அந்த வீரர்கள்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த சோளக்கொல்லை இருக்குல்ல, அங்கே போய் நல்லா பிஞ்சு சோளம்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, பேபிகார்ன், அதை வந்து நல்லா பறித்து பறித்து நல்லா சாப்பிட்றாங்க. அதில் பழங்கள், மாம்பழம், கொய்யா இந்த மாதிரி நிறையா இருக்குது. அதெல்லாம் நல்லா பறித்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்புறம் இந்த இவங்கெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது இந்த காவல்கார தோட்டக்காரன் என்ன பண்ணுறான்னா திரும்ப பரண் மேலே ஏறி உட்காந்துடுறான். உட்காந்துட்டு திரும்ப இவங்கள பார்த்துட்டு கத்துறான், ஏ உங்களுக்குலாம் அறிவு இருக்குதா, யாரை கேட்டு என் தோட்டத்தில் உள்ளதெல்லாம் பறித்து சாப்பிட்டுட்டு இருக்கீங்க, இதான் வாரேன் அப்படின்ட்டு என்ன பண்ணுறான்னா அப்படின்னு சொல்லிட்டு கத்திட்டு அவன் கீழே இறங்கி வரான். உடனே மன்னர் சொல்கிறாங்க, ஏ எல்லோரும் வந்துருங்கப்பா, அவர் வந்து சத்தம் போடுறாரு, நம்ம வெளியே போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஒன்று கூடி கிளம்புறாங்க. இப்போ தோட்டக்காரன் கீழே இறங்கி வரான். வந்துட்டு என்னென்ன அதுக்குள்ளே கிளம்பிட்டீங்க, ஐயோ இன்னும் நல்லா சாப்பிடுங்க, அதான் பழங்கள் இருக்குது, பயிர்கள் இருக்குது, சோளம் இருக்குது, கொய்யாப்பழம் இருக்குது, மாம்பழம் இருக்குது, சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் உபசரிக்க ஆரம்பிக்கிறானாம். மன்னருக்கும் ஒன்றுமே புரியலையா, வீரர்களுக்கும் நல்ல பசி. அவங்க திரும்பவும் சோள குழுக்களை இறங்கி எல்லாம் பிடிங்க திங்கிறதும், கம்பு சுட்டு சாப்பிட்றதுன்ட்டு ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு இந்த தோட்டக்காரன் திரும்ப பரண் மேலே ஏறி உட்கார்றான். உட்கார்ந்தவன் திரும்பவும் எங்களை பார்த்து கத்துறான், என்ன நினச்சிட்டீங்க, ஒரு மன்னராக இருந்துட்டு நீங்கள் இப்படி அட்டூழியம் பண்ணலாமா, என் தோட்டம் எல்லாத்தையும் நீங்கள் வீணாக்கிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு வீணாக்கு நீங்கள் பதில் சொல்லியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறானா. உடனே மந்திரியார் சொல்கிறாரானா, மன்னா இவன் இந்த மண்ணில் இறங்குனானா அன்பாக பேசுகிறான், கனிவாக பேசுகிறான், அந்த பரண் மேலே ஏறி உட்காந்தான்னு வச்சுக்கோங்களேன், அதுதான் ஒரிஜினல் கேரக்டர் என்னவோ தெரியல, இந்த மாதிரி பேசிகிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ மன்னர் சொல்கிறாரு அந்த தோட்டக்காரனை பட்டு, இதை பார்ப்பா, உன் தோட்டத்துக்கான நஷ்டீட்டை நான் உனக்கு தந்துடுறேன், ஒரு 100 பொற்காசுகள் தரேன், இந்த தோட்டத்தை எனக்கு கொடுத்துரு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அவரும் 100 பொற்காசுகளாக தாராளமாக வாங்கிக்கிற சொல்லி வாங்கிட்டு அந்த தோட்டத்தை விட்டு அவன் வெளியே போயிடுறான். மன்னரும் அரண்மனைக்கு போகிறார். போயிட்டு மந்திரியார்கிட்ட சொல்கிறாங்களா, அந்த தோட்டத்தில் நம்ம இன்னும் கொஞ்சம் நிறையா மரங்கள்லாம் நடணும், அதுக்கு ஏற்ற மாதிரி நல்லா பள்ளம் தோண்டுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு போஜராஜா மன்னன். அப்போ மந்திரியார் என்ன பண்ணுறாருன்னா, ஆளுங்களை கூட்டிகிட்டு போய் குறிப்பிட்ட இடங்கள்ல காலியாக இருக்கிற இடங்கள்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, வெத்த இடங்கள், அந்த இடங்கள்லாம் மரம் தோண்டுறதுக்கு மாதிரி நல்லா பெரிய பெரிய பள்ளங்கள் எல்லாம் அவங்க வந்து தோண்டுறாங்க. தோண்டும் போது அப்போ ஒரு இடத்துல ஏதோ தங்கம் மாதிரி மின்னுது. அதை தோண்ட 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 பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 32 படிகள் கொண்ட ஒரு சிம்மாசனம் கிடைக்குது. தங்க சிம்மாசனம், அப்படியே ரத்தனம் எல்லாம் பதிச்சு அப்படியே சும்மா ஜம்முன்னு இருக்கிற சிம்மாசனம். அந்த சிம்மாசனத்துக்கு ஏறுறதுக்கு 32 படியாக, ஒவ்வொரு படியிலையுமே ஒவ்வொரு பதுமைகள் இருக்காங்க. பதுமைகள்லாம் யாருன்னு தெரியும்ல, கையில் விளக்கேந்தி, நம்ம வந்து பதுமை விளக்குன்னு சொல்லுவாங்கள்ல, வாசல் எப்படி உட்காந்துருப்பாங்க, அதே மாதிரி 32 தங்கத்தால் ஆன பதுமை பார்த்துக்கோங்க. ஒரு பதுமை கிடைச்சாலும் போதுங்க, குடும்பத்தில் எல்லா கஷ்டமும் தீர்ந்துடும். இப்படி பதுமை 32 பதுமைகள் உட்காந்துருக்காங்க, சரிங்களா. அப்போது அந்த என்ன சொல்கிறாங்க, அந்த சிம்மாசனத்தை நல்லா தொடச்சி சுத்தம் பண்ணி கழுவி நல்லா க்ளீன் பண்ணி என்ன பண்ணுறாங்கன்னா அரண்மனைக்கு அதை கொண்டு போகிறாங்க, சரியா. எப்படி கொண்டு போயிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? யானை மூலமாக தான் அதை இழுத்துட்டு போனாங்க. ஏன்னா அந்த சிம்மாசனம் வந்து அவ்வளோ வெயிட்டு, ஃபுல் அண்ட் ஃபுல் தங்கம் வைரம் அந்த மாதிரி சேர்த்து வச்சிருக்கனால நல்லா பலகை மாதிரி செஞ்சு கீழே அதுக்கு நல்லா உருண்டு போகிற மாதிரி மரத்தில் டயர் செஞ்சு அது மேலே சிம்மாசனத்தை ஏற்றி யானையை வச்சு இழுத்துட்டு போனாங்களாம் அரண்மனைக்கு, சரிங்களா. கொண்டு போயாச்சு. மன்னருக்கு அந்த சிம்மாசனத்தை பார்த்தோன்னே அவ்வளோ ஒரு ஆனந்தம், ச்சே எனக்காக ஒரு பொக்கிஷம் கிடச்சிருக்கே அப்படின்ட்டு இவர் என்ன பண்ணார், பழைய சிம்மாசனத்தை தூக்கி போட்டுறாரு. போட்டுட்டு இந்த சிம்மாசனத்தில் நான் உட்காரணும், இதுக்கு ஒரு நல்ல நாள் பார்த்து சொல்லுங்கன்னு சொல்லி அவங்க ஃபேமிலி ஜோசியர் இருப்பார்ல, அரண்மனை ஜோசியர், அவர்கிட்ட சொல்லி ஒரு நாள் குறித்து அன்றைக்கி பெரிய வித பட்டாபிஷேகம் மாதிரி பண்ணி அந்த அரண்மனை உட்கார, அந்த அரண்மனையில் அந்த சிம்மாசனத்தை போட்டு அந்த சிம்மாசனத்தில் போஜராஜன் மன்னன் உட்கார்றதுக்கு ரெடி ஆகிட்டார். நேரம் வந்துடுச்சு, பூஜைலாம் முடிஞ்சிடுச்சு. சிம்மாசனத்தில் ஏறுறதுக்கு அப்படிதான் ஒரு படி, மொதல் படியில் கால் எடுத்து வைக்கிறாரு. முதல் பதுமை வாயை திறந்து பேசுகிறாங்க. நில் போஜராஜ மன்னா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவருக்கு யாராவது பேசுறதுன்னு சுற்றி முற்றி பார்க்குறாரு. அப்புறம் தான் கீழே குனிஞ்சு பார்க்குறாரு. முதல் படியில் இருக்கிற அந்த பதுமை வந்து பேசுகிறாங்க. இது வந்து விக்ரமாதித்ய மன்னன், அதாவது பல மன்னர்கள் தலை வணங்கி கப்பம் கட்டிய தேவர்களும் புகழக்கூடிய விக்ரமாதித்ய மன்னனுடைய சிம்மாசனம். இதில் உட்கார்றதுக்கு உனக்கு தகுதி இருக்கான்னு நாங்கள் தெரிஞ்சுக்கணும். அதை தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் நீ இதில் உட்கார முடியும். அதுக்கு நாங்கள் சொல்கிற சில விஷயங்களை நீ காது கொடுத்து கேட்கணும் அப்படின்னு சொல்லி அந்த பதுமை சொல்லுதான். உடனே போஜராஜ மன்னனுக்கு ஒரே ஆச்சரியமா, தேவர்களும் கடவுள்களும் போற்றக்கூடிய விக்ரமாதித்யனுடைய சிம்மாசனமாக இது, அந்த சிம்மாசனமாக எனக்கு கிடைச்சிருக்கு, இது நான் வந்து பெரிய புண்ணியம் பண்ணியிருக்கேன், இது வந்து எனக்கு பெரிய பாக்கியம், இதில் நான் உட்கார்றதே எனக்கு பெரிய பாக்கியம்தான், அதுக்காக நீங்கள் என்ன சொன்னாலும் அதை செய்கிறேன், நீங்கள் என்ன சொன்னாலும் அதை கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு போஜராஜ மன்னன் சொல்லிட்டாரு. முதல் பதுமை அதோட கதையை வந்து சொல்ல ஆரம்பிக்குது. முதல் கதையை சொல்ல ஆரம்பிக்குது. அதை நான் இப்போ சொல்ல மாட்டேன், அதை நான் அடுத்த வீடியோவில் சொல்ல போகிறேன். நீங்கள் கண்டினியூவாக அதோட ஸ்டோரிஸ் கேட்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.